இனி வருகின்ற நாட்கள் உங்களுக்கு நல்லதே நடக்கட்டும். அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிற ராசி மிதுன ராசி. மிதுன ராசி அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பான ராசி அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா புதனோட ஆதிக்கத்தில் பிறந்தவங்க. இந்த ராசிக்காரங்க ஒவ்வொரு விஷயத்தையுமே ரொம்ப நுணுக்கமாக ஆராயக்கூடியவங்க. அதை இவங்களை ஒரு சிந்தனை பிரியர்கள் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி ரொம்ப அனுபவசாலி போல் ஒவ்வொரு விஷயத்தையுமே ரொம்ப புத்தி கூர்மையாக செயல்படக்கூடியவங்க இந்த மிதுன ராசி என்பர்கள். ஏன்னா இவங்க புதனோட ஆதிக்கத்தில் பிறந்ததுனால அனுபவம் இவங்களுக்கு அதிகமாக இருக்கும். ஒரு விஷயத்துக்கு பல விஷயங்களை கற்று வைத்திருக்கக்கூடியவங்களை இந்த மிதுன ராசி என்பர்கள் இருப்பாங்க. ஒரு விஷயம்னு இல்லை, ஒரு தொழில், ஒரு வியாபாரம், இதெல்லாம் கூட இவங்களுடைய ஆர்வம் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அதெல்லாம் நிறைய விஷயங்களை கற்றுக்கணுங்கிற ஒரு ஆர்வம் உள்ள ஒரு நபர் அப்படின்னு சொன்னால் இந்த மிதுன ராசி என்பர்களை சொல்லலாம். எதையுமே என்னால் முடியாது அப்படின்னு பின்வாங்கவே மாட்டாங்க. இதை நான் கற்றுக்கிறேன், இதை நான் செய்கிறேன் அப்படிங்கிற மாதிரி பாசிட்டிவாக திங்க் பண்ணக்கூடியவங்க இந்த மிதுன ராசி என்பர்கள். இவங்களுக்கு வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு, வருகின்ற 7 நாட்களும் உங்களுக்கு சாதகமாக இருக்கா, பாதகமாக இருக்கா, கிரக அமைப்புகள் எப்படி இருக்குது அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் ரொம்ப விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவும் பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் மிதுனராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில், நண்பர்கள் வகையில் யாராவது மிதுனராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. மிதுன ராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க, உங்களுடைய இஷ்ட தெய்வ பெயர் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. ஜோதிட ரீதியாக உங்களுக்கு சந்தேகம் இருக்குது, ஜோதிடர்கிட்ட ஏதாவது ஆலோசனை வேணும், உங்களுடைய சுய ஜாதகத்தை பார்க்கணும், உங்களுடைய தசாபுத்தி எப்படி இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் அவருடைய வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய டேட் ஆஃப் பர்த் என்ன, இரவா பகலா, அந்த இது எல்லாமே சொன்னீங்க அப்படின்னா கண்டிப்பாக நல்ல ஒரு சொல்யூஷன் வழங்குவார். சரி, இந்த மிதுன ராசி அன்பர்களை பொறுத்த வரையிலும் வருகின்ற நாட்களில் கொஞ்சம் லேசாக அலைச்சல் அதிகமாக இருக்கும். கஷ்டப்பட்டு எல்லா வேலையும் செய்யக்கூடிய ஒரு சூழ்நிலை வருகின்ற வாரத்தில் இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு ஏற்படும். ஒரு சிலருக்கு உடல் சோர்வு ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்குது. ஏன்னா எப்பவுமே சுறுசுறுப்பாக இயங்கிக்கிட்டு இருந்த நம்மளுடைய மிதுன ராசி அன்பர்களுக்கு வருகின்ற நேரத்தில் கொஞ்சம் அலைச்சல் அதிகமாக இருக்கும். கொஞ்சம் சுறுசுறுப்பு இல்லாமல் சோம்பலாக இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. இருந்தாலும் அயராத உழைக்கக்கூடியவங்க நம்மளுடைய மிதுன ராசி அன்பர்கள். கடமையை சரியாக செய்து முடிக்கணும் அப்படிங்கிறதுக்காக கடுமையாக உழைத்து சரியாக செய்து முடித்து நல்ல ஒரு பாராட்டையும் பெறக்கூடிய ஒரு வாரமாக வருகின்ற வாரம் அமைந்திருக்கு. இறைவனோட பரிபூர்ண அருளும் ஆசியும் கிடைக்கக்கூடிய ஒரு நாட்களாக வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு. ஆன்மீக தலங்களுக்கு சென்று வருவீங்க. ஆன்மீக தலங்களில் ஒரு முக்கியமான ஒரு விஐபியை சந்திப்பீங்க. அவங்க மூலிமா நல்ல ஒரு முன்னேற்றத்தை வருகின்ற நாட்களில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். ஏன்னா உங்களுடைய மனக்குழப்பம் ரொம்ப நாளாக ஒரு விதமான பிரச்சனையில் இருந்துகிட்டு இருந்த நம்மளுடைய மிதுனராசி என்பர்களுக்கு இந்த பிரச்சனைக்கு தீர்வு கிடைக்கக்கூடிய ஒரு வாரமாக வருகின்ற வாரம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம்.
கூடுமான வரை இந்த காலகட்டத்தில் அடுத்தவங்களுடைய விஷயத்தில் நீங்கள் தலையிட வேண்டாம். கொஞ்சம் பொறுமையாக இருங்க. அடுத்தவங்களுக்கு உதவி செய்கிறேன்னு போய் நீங்கள் பிரச்சனையெல்லாம் மாட்டிக்காதீங்க. அதனால் இந்த காலகட்டத்தில் ரொம்ப பொறுமையாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. நீங்கள் உண்டு உங்கள் வேலை உண்டுன்னு இருங்க. பெரிய பிரச்சனை எதுவும் வராது. அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் நரசிம்மரை வழிபடுங்க. நல்ல மாற்றமும் நல்ல ஒரு முன்னேற்றம் வரும். நம்பிக்கையோடு இந்த மிதுனராசி அன்பர்கள் நரசிம்மரை வழிபட்டுட்டு வாங்க. நல்ல ஒரு யோகமான வாரமாக வருகின்ற வாரம் அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இந்த வாரத்தை பொறுத்த வரையிலுமே நம்மளுடைய மிதுனராசி அன்பர்களுக்கு சில இடங்களில் பார்த்திங்கன்னா சின்ன சின்ன சவால்களை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. சில இடங்களில் உங்களுடைய எதிர்பார்ப்புகள் எல்லாமே நிறைவேறும். உத்தியோக ரீதியாக சம்பள உயர்வு, பதவி உயர்வு இதெல்லாம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. எதிர்பார்த்த காரியம் ஒன்று இந்த காலகட்டத்தில் சிறப்பாக நடந்து முடிக்கும். அதனால் இந்த வாரம் ரொம்ப மகிழ்ச்சிகரமான வாரமாக இந்த மிதுனராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். வியாபாரத்தில் அதே மாதிரி தொழிலில் ஓரளவுக்கு லாபம் கிடைக்கும். புதிய முயற்சி எல்லாமே ரொம்ப வெற்றியாக அமையக்கூடிய ஒரு வாரமாக அமைந்திருக்கு. குடும்பத்தில் இருந்து வந்த அந்த சலசலப்பெல்லாம் நீங்கி ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். பிள்ளைங்க மூலியமாக கூட மகிழ்ச்சி தர மாதிரி ஒரு நல்ல விஷயம் வருகின்ற நாட்களில் இந்த மிதுனராசி என்பர்களுக்கு நடக்கும். இந்த மிதுனராசியில் பிறந்த 3 நட்சத்திரக்காரர்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. மிதுன ராசியில் மிருகசீரிடம் 3 4 பாதங்களில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற 7 நாட்களும் வாழ்க்கையில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை இந்த காலகட்டத்தில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். உங்களுடைய அனுபவ அறிவு இந்த காலகட்டத்தில் கை கொடுக்கும். உங்களுடைய கௌரவத்தில் இருந்த அந்த பிரச்சனைகள், கெட்ட பேர் இதையெல்லாம் சரியாகக்கூடிய ஒரு வாரமாக வருகின்ற வாரம் அமைந்திருக்கு. தாய்க்கும் தாய் மாமன்கள் மூலியமாகவும் நல்ல ஒரு நன்மை கிடைக்கக்கூடிய ஒரு வாரமாக வருகின்ற வாரம் அமைந்திருக்கு. தொலைதூர பயணங்கள் எல்லாமே உங்களுக்கு சிறப்பாக இருக்குது. ஒரு சிலருக்கு வெற்றிகரமாக அமையும். தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். இந்த காலகட்டத்தில் அகல கால் வைக்க வேணாம். கொஞ்சம் கொஞ்சமாக முதலீடு செஞ்சு வருமானத்தை பார்க்கலாம். உறவுகள் சந்திப்பால் மனதில் இருந்த அந்த கஷ்டங்கள் எல்லாமே சரியாகி மன மகிழ்ச்சி கிடைக்கும். அதே மாதிரி கணவன் மனைவிக்கு இடையே இருந்த பிரச்சனையெல்லாம் சரியாகி நல்ல ஒரு ஒற்றுமை இருக்கும். ஒரு சிலருக்கெல்லாம் ஏதாவது கேளிக்கை நிகழ்ச்சியெல்லாம் கலந்துக்கிட்டு ரொம்ப சந்தோஷமாக இருப்பீங்க. அதே மாதிரி உங்களுடைய துணிச்சல், உங்களுடைய தைரியம் இந்த காலகட்டத்தில் எல்லா விஷயத்துலையும் எல்லா இடத்துலையும் கை கொடுக்கும். வாடிக்கையாளர்களுடைய மனதை அறிந்து அதற்கேற்ப இந்த காலகட்டத்தில் செயல்படுவீங்க. வியாபாரம் ஓரளவுக்கு சிறப்பாக இருக்குது. மேல் அதிகாரிக்கிட்ட பேசும்போது வாக்குவாதம் செய்ய வேண்டாம். வாக்குவாதம் செஞ்சீங்கன்னா உங்களுக்கு சின்ன கெட்ட பேர் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. குறிப்பாக உங்களுக்காக அதிகம் வந்து நீங்கள் வாக்குவாதமே செய்ய மாட்டீங்க. அடுத்தவங்களுக்காக இந்த காலகட்டத்தில் வாக்குவாதம் செய்வீங்க. அதனால சின்ன சின்ன கெட்ட பேர் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. ஒரு சிலருக்கு பார்த்திங்கன்னா தோல் சம்பந்தமான பிரச்சனை வரக்கூடிய சூழ்நிலை இந்த மிருகசீரிட நட்சத்திரக்காரர்களுக்கு அமைந்திருக்கு. அதனால் கொஞ்சம் உடல் ஆரோக்கிய விஷயத்தில் கவனமாக இருக்கிறது நல்லது.
திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். மனதுக்கு பிரியமான ஒரு மங்கையுடன் இந்த காலகட்டத்தில் வெளியில் பயணம் செல்லுவீங்க. அதே மாதிரி திருமணமாகி நீண்ட நாட்களாக குழந்தை பேர் இல்லாதவங்களுக்கு நல்ல ஒரு குழந்தை பேர் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. தொழிலில் வியாபாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். உங்களுடைய கௌரவத்துக்கு எந்த இடத்தெல்லாம் இடைஞ்சல் வந்துச்சோ அந்த இடத்துலையே நல்ல ஒரு கௌரவம், நல்ல ஒரு பதவி இதெல்லாம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. உங்களுடைய தொழிலில் கூட ஒரு சிலருக்கு இடர்பாடுகள் இருந்திருக்கும். அந்த இடர்பாடுகள் எல்லாமே வருகின்ற நாட்களில் இந்த திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு சரியாகும். கல்வியில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். ஒவ்வொரு பாடத்தையும் படிக்கும்போது கூடுதல் கவனத்தோடு படிச்சிங்க அப்படின்னா நல்ல ஒரு மதிப்பெண் பெறக்கூடிய யோகம் இருக்குது. உடன் பிறப்புகளிடையே சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் அப்பப்போ ஏற்படும். உங்களுக்கு தான் உங்களுடைய சகோதரர் சகோதரின்னா ரொம்ப பிடிக்கும். அவங்களுக்காக எல்லா விஷயத்தையும் விட்டு கொடுக்கக்கூடியவங்களாக நீங்கள் இருப்பீங்க. ஆனால் இந்த காலகட்டத்தில் அவங்களே உங்களுடைய மனதை வேதனைப்படுத்துகிற மாதிரி ஒரு சில இடத்துல செயல்படுவாங்க. அது உங்களுக்கு ரொம்ப சங்கடத்தை கொடுக்கும். மேல் அதிகாரியோட ஆதரவு இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்கும். ஒரு சிலருக்கு உயர் ரத்த அழுத்தம் போன்ற பிரச்சனைகள் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. கூட்டமான இடங்கள்ல அதிகம் பயணம் செல்கிறத தவிர்த்துக்கோங்க. அதே மாதிரி உடல் நலத்தை பற்றி கொஞ்சம் கவனமாக இருங்க. ஏன்னா இந்த காலகட்டம் சின்ன பிரச்சனை தானே, அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு விட வேண்டாம். கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க. சின்ன பிரச்சனையாக இருக்கும்போது உடனடியாக மருத்துவருடைய ஆலோசனை கேட்டு அதன் பிரகாரம் செயல்படுறது நல்லது. ஏதாவது ஒரு ஆன்மீக தலங்களுக்கு இந்த காலகட்டத்தில் சென்று வாங்க. நல்ல ஒரு மகிழ்வு இருக்கும். உங்களுடைய மனதில் இருக்கிற குழப்பங்கள் குறைஞ்சி ஒரு தைரியம் அதிகரிக்கும். ஒவ்வொரு விஷயத்தையுமே கொஞ்சம் பொறுமையாக நீங்கள் ஹேண்டில் பண்ணுங்கள். இந்த காலகட்டத்தில் அவசரம் காட்ட வேண்டாம். பொறுமையாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. புனர்பூசம் 1, 2, 3 பாதங்களில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். வாழ்க்கையில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை இந்த காலகட்டத்தில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். ஏன்னா சுற்று வட்டாரத்தில் நல்ல ஒரு பெயர் புகழ் இதெல்லாம் கிடைக்கும் இந்த புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு. பிள்ளைகளுடைய உடல் ஆரோக்கிய விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் உங்களுடைய உடன்பிறப்புகளால் ஏதாவது சின்ன சின்ன இடர்பாடுகள் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. கவனமாக இருக்கிறது நல்லது. நீங்கள் அன்பை பொழிவீங்க, ஆனால் அவங்க உங்களுக்கு சங்கடத்தை தர மாதிரி சின்ன சின்ன விஷயங்களை இந்த காலகட்டத்தில் செய்வாங்க. கவனமாக இருக்கிறது நல்லது. ஒரு சிலர் வண்டி வாகனத்தில் செல்லும்போது ரொம்ப கவனமாக இருக்கணும். இந்த காலகட்டத்தில் வெளியில் ரொம்ப தூரம் நீண்ட தூரம் பயணம் செல்கிறவங்க ரொம்ப கவனமாக இருக்கணும். இரவு நேர பயணங்களை கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. அதே மாதிரி உடல் ஆரோக்கிய ரீதியாக சின்ன சின்ன குறைபாடு இருக்கிறவங்களுக்கெல்லாம் அந்த ஆரோக்கிய ரீதியாக அந்த பிரச்சனைகள் படிப்படியாக குறையும். இந்த காலகட்டத்தில் ரொம்ப பொறுமையாக ரொம்ப நிதானமாக இருக்கிறது நல்லது. அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்ககிட்ட பேசும்போது கூட ரொம்ப பொறுமையாக இருங்க.
செய்ய முடியாத வேலையை அடுத்தவங்கள செய்ய சொல்லி வற்புறுத்தாதீங்க. இந்த காலகட்டத்தில் அதற்கான சூழ்நிலையெல்லாம் உங்களுக்கு அமையும். வியாபாரம் விஷயமா எங்கேயாவது வெளியில் பயணம் செல்வீங்க, அது உங்களுக்கு நன்மையை பெற்றுத்தரும். உறவுகள் வெறுக்கிற அளவுக்கு இந்த காலகட்டத்தில் உறவுகளுக்குள்ளே அடிக்கடி சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள், சண்டை இதெல்லாம் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. கவனமாக இருக்கிறது நல்லது. வீண் வாக்குவாதம் வேண்டவே வேண்டாம். பொறுமையாகவும் நிதானமாகவும் உங்களுடைய புத்திசாலித்தனத்தையும் பயன்படுத்துங்க. அவசரம் காட்ட வேண்டாம். பொறுமையாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. இன்னுமே உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக ரொம்ப மகிழ்வாக இருக்கணும் அப்படின்னா நரசிம்மரை வழிபட்டுடுவாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகள் படிப்படியாக குறைந்து நல்ல ஒரு முன்னேற்றத்தை எதிர்பார்க்கலாம். நம்பிக்கையோடு நரசிம்மரை வழிபடுங்க. நல்ல மாற்றமும் நல்ல ஒரு முன்னேற்றமும் வரும். நம்பிக்கையோடு செய்யுங்க. இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் மிதுனராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில், நண்பர்கள் வகையில் யாராவது மிதுனராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. ஜோதிட ரீதியாக உங்களுக்கு சந்தேகம் இருக்குன்னா டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. Thank you.